அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது கடந்த ரெண்டு நாட்களாக நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் நம்மக்கிட்ட கேட்ட பல சந்தேகங்கள் தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்லேருந்து வரக்கூடிய ஜூன் இருபத்தி ஒம்பது, முப்பது, அப்புறம் ஜூலை ஆறாம் தேதி எக்ஸாம் நடக்குது. இந்த எக்ஸாம் குறித்து ஆரம்பத்திலிருந்து பல சந்தேகங்களை நம்ம சேனல் மூலமாக எல்லாத்துக்கும் நம்ம அதுக்கு உண்டான விளக்கங்கள் நம்ம நம்ம தந்துட்டே வந்துட்டே இருக்கோம். அதில் இப்போ நேற்று ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பேசும்போது அவங்க கேட்குற எல்லா கேள்விகளுமே நம்ம அவங்களுக்கு ஆன்சர் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, சார் இந்த இந்த எல்லா டவுட்டுமே எல்லாருக்குமே இருக்கலாம், ஸோ நீங்கள் இதை ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான விளக்கங்கள் தான் இது. ஸோ அந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ண எல்லாத்துக்கும் இந்த இது பொருந்தும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு அவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த எக்ஸாம் எழுதின பிறகு QUESTION PAPER நம்ம கொடுப்பாங்களா? இது ஃபஸ்ட்டு அவங்க கேட்ட கொஸ்டின்னு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முனிசிபாலிட்டி மாதிரி Chennai metro department authority, Chennai metropolitan C M D A, Chennai கார்பரேஷனில் உள்ள A E J E, Chennai metro water, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி அவங்க எக்ஸாம் வைக்கும்போது அந்த எக்ஸாம்லாம் அட்டன் பண்ணியிருந்தவங்களுக்கு தெரியும். அவங்க எக்ஸாம் எழுதி முடித்தோடனே கொஸ்டின் பேப்பரையும் சேர்த்து வாங்கிக்கிடுவாங்க. இது நானே எழுதியிருக்கேன். சிஎம்டிஏ உள்ள எக்ஸாம்லாம் நான் ஃபஸ்ட்டு எழுதும் போது எக்ஸாம் எழுதி முடித்தோடனே QUESTION PAPER அவங்களே வாங்கிக்கிடுவாங்க ஃபஸ்ட்டு. ஸோ QUESTION PAPER நமக்கு தரமாட்டாங்க நான் எழுதின கடைசி எக்ஸாம் வரைக்கும். இது இங்கே வந்து எப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு QUESTION PAPER அவங்க வாங்கிக்கிடுவாங்க. செகண்டு என்ன அப்படின்னா, அவங்க வந்து ANSWER KEY வெளியிடுவாங்களான்னா அவங்க ANSWER KEY வெளியிடுவாங்க. அது எப்படி வெளி எப்படி அவங்க அவங்க விடுவாங்க அப்படின்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சி மாதிரி அந்த QUESTION PAPERில் மார்க் பண்ணி விட மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுன்னு வச்சுங்களேன், அந்த ஒன்றுக்கு என்ன ஆப்ஷனு ஏ, ஃபஸ்ட்டு கொஸ்டின்னா கொஸ்டின் இருக்காது, ஒன்றுக்கு என்ன ஆன்சரு அந்த ஒன்று ஏ அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது கொஸ்டினுக்கு ரெண்டு பி, மூணாவது கொஸ்டினுக்கு மூணு ஏ, இந்த மாதிரி அந்த சீ கொஸ்டினோட சீரியல் நம்பரு, அது என்ன ஆன்சர் ஆப்ஷன் நம்பரோ அது மட்டும்தான் இருக்கும், டீட்டெயில்டாக இருக்காது. இது செகண்டு. அதனால தான் நீங்கள் போய் நெட்டில் போயிட்டு இந்த மாதிரி முனிசிபாலிட்டி எக்ஸாம் ப்ரீவியஸ் கொஸ்டின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் வேணால் போய் டைப் பண்ணுங்களேன், கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி Municipality corporation assistant engineer previous question paper type பண்ணிங்க அப்படின்னா அதெல்லாம் வராது. அப்படியே வந்தாலும் இவங்களாம் டைப் பண்ணி போட்டதாக இருக்கும், அவங்க வச்ச அந்த ப்ராப்பர் QUESTION PAPER வராது. அடுத்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, RESULT எப்படி வரும் அப்படின்னா, RESULT எப்படி வரும்னா யாரெல்லாம் இந்த ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் ஆகுறாங்களோ அவங்களுடைய அந்த அப்ளிகேஷன் நம்பரு அல்ல இல்லைன்னா அவங்களுடைய பதிவு எண் நம்பரு இது மட்டும்தான் வரும். ஃபுல்லாக வரும். இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சியில் போடுறாங்க இல்லையா, அவங்க மார்க்லாம் வராது. அவங்க போட்டிருப்பாங்க the following candidates are pass in written examination, qualifying the written examination அப்படின்னு போட்டு யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த ந யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களோட நம்பர் மட்டும் இருக்கும். கம்யூனிட்டி வாரியாக அவங்க யார், அவங்க பேர், அவங்க எவ்வளோ மார்க்கு எதுவுமே தெரியாது. அதுக்கடுத்து இவங்க மட்டும் இன்டர்வியூ கூப்பிட்ருக்கோம்னு சொல்லுவாங்க. ஸோ இன்டர்வியூவில் இப்போ இன்டர்வியூ முடிஞ்ச பிறகு யாரெல்லாம் போஸ்டிங் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்க மட்டும் வரும். இந்த following candidates are selected the assistant engineer civil, assistant engineer mechanical, assistant engineer triple E இந்த மாதிரி வரும். யார் செலக்டாக இருக்காங்களோ அவங்களுடைய பேர், மார்க் எதுவும் டிஸ்பிளே பண்ண மாட்டாங்க. அடுத்து இன்னொரு கேள்வி, இது என்ன, இது இதெல்லாம் வந்து அவர் என்கிட்ட ஒவ்வொன்றா என்கிட்ட கேட்ட கொஸ்டின், ஓகேங்களா. அடுத்து வந்து இந்த எக்ஸாமு கவுன்சிலிங் பேஸ் டூ வருமா த்ரீ வருமானா, கவுன்சிலிங் பேஸ் டூ வருதோ த்ரீ வருதோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. டிஎன்பிஎஸ்சியாக இருந்தால் அவங்க counselling phase one phase two வைப்பாங்க. இதெல்லாம் அப்படிலாம் வந்து மேக்ஸிமம் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லேயே எல்லாமே ஃபுல்லாகிற மாதிரி தான் கொண்டு போவாங்க. அப்படி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் ஃபில்லப் ஆகலைன்னா கவுன்சிலிங் டூ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது என்னென்னா, அந்த பையன் கேட்டது, சார் இந்த மாதிரி ஏற்கனவே நான் வீடியோ நீங்கள் போட்டிருந்தீங்களே, இந்த மாதிரி B C M B C, B C முஸ்லீமு, எஸ்சிஏ, எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரி தான் இருக்கணும், அது என்ன ஒரு இதில் மட்டும் பிஎஸ்டிஎம் மட்டும் ஒரு இதில் அதிகமாக இருக்குது, எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம் மட்டும் அதிகமாக இருக்குது, ஆனால் அதில் பார்த்தா எஸ்சிஏ ஜென்ரல் இல்லை அப்படின்னு கேட்டாப்புல. நம்ம சொல்லிட்டோம், அதுக்கு ஆன்சரே எனக்கு தெரியலை, அதில் உள்ளதை நம்ம அப்படியே போட்டிருக்கோம், அது வந்து என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியலை. அடுத்து இந்த எக்ஸாம் மேலே கேஸ் இருக்கா அப்படின்னு கேட்டார். இந்த எக்ஸாம் மேலே என்ன கேஸ் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது, அது குறித்து எந்த ஒரு டீட்டெயில் நமக்கு கிடைக்கல. ஃபைனலாக அவன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, சார் எக்ஸாம் நடக்குமா ப்ராப்பராக அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது, எக்ஸாம் ப்ராப்பர் நடக்கும், அதில் எந்த விதமான ஒளிவு மறையுமே இல்லை. நான் அவர் கேட்ட கேள்விக்குண்டான விளக்கங்கள் இதுதான். இது எல்லாமே ப்ரீவியஸாக நான் எழுதினேன், நான் யாருமே தேவையில்லை, நான் தான் அதுக்கு பொறுப்பு. நான் போய் சிஎம்டிஏவில் போய் நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன்.
ஏஇ எக்ஸாம் எழுதியிருக்கேன். நான் என் சொந்த ஊர் தேனி மாவட்டம். நான் போய் எக்ஸாம் எழு சென்டர் எங்கே போட்டாங்கன்னா சென்னை மட்டும்தான் போட்டாங்க. நான் அங்கே தான் போய் எக்ஸாம் எழுதினேன். அதே மாதிரி சென்னை கார்ப்பரேஷனில் நான் ஏஇ எக்ஸாம் அட் அப்ளை பண்ணியிருந்தேன். அதுக்கும் நான் சென்னையில் போய் தான் நான் போய் அட்டன் பண்ணேன். சென்னை மெட்ரோ வாட்டருக்கும் நான் அப்படித்தான் அட்டன் பண்ணேன் போய். ஸோ நான் போய் இந்த எக்ஸாம்லாம் எழுதும்போது கொஸ்டின் பேப்பரை வாங்கிக்கிடுவாங்க. யாரை செலக்ட் பண்ணுறாங்களோ அவங்க நம்பர் தான் வரும். ANSWER KEY அப்படி தான் விடுவாங்க. இது எல்லாமே நான் ரியலாக வந்து அனுபவித்தது. ஆனால் இந்த எக்ஸாமில் அவங்க என்ன மாதிரி கொண்டு வராங்க அப்படின்னே தெரியாதுங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது வந்து ஸ்டேட் ஃபுல்லாக வைக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்க ANSWER KEY விடலாம், விடாமலும் போகலாம். இதுக்கு முத நான் எழுதின இந்த எக்ஸாம் எல்லா எக்ஸாமுமே நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி வந்து கான்டாக்ட் பண்ணது தான். அதனால் ரியாலிட்டி முதல் என்னென்னு புரிஞ்சுக்கோங்க. இன்னும் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, லாஸ்ட்டில் கேட்டது, சார் இந்த ஜாப்பு பெர்மனெண்ட்டாக கன் டெம்பரவரியா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ஏன் எக்ஸாம் நடக்க போகிறது இந்த வாரம், இந்த இருபத்தி ஒம்பது எக்ஸாம் நடக்க போகுது. இனி போய் இது கன்ஃபார்மாக கன்ஃபார்ம் நான் என்ன என்ன நான் என்ன கேட்குறேன் பொதுவாக கேட்குறேன்னா, இது கன்ஃபார்ம் இல்லைன்னா என்ன செய்ய போகிற? இது கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் சரி கன்ஃபார்மாக என்ன செய்ய போகிற? கன்ஃபார்ம் ஆனாலும் கன்ஃபார்ம் இல்லாட்டியும் ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதணும், அப்புறம் பாஸ் ஆகணும், அப்புறம் இன்டர்வியூ இருக்குது, இன்டர்வியூ பாஸ் ஆகணும். அது இது கன்ஃபார்மா கன்ஃபார்ம் இல்லையா, கன்ஃபார்மா கன்ஃபார்ம் இல்லையா, அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லை அப்படின்னா இது எப்படி, இது இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் இல்லாட்டி ஒரு எக்ஸாம் வந்து நல்ல எக்ஸாம் இல்லாமல் போயிடுமா? அதான் நான் ஏற்கனவே ரிப்ளை பண்ணியிருந்தேன். டிஎன்பிஎஸ்சியில் group four group two exam கூட நம்ம அஞ்சு முறை நான் ஃப்ரீயாக அப்ளை பண்ணலாம். அதுக்காக வேண்டி அந்த எக்ஸாம் வந்து இதாயிருமா? அப்ளிகேஷன் ஃபீஸ் வாங்கலையில, அதனால் வந்து இது எப்படி அப்படிலாம் சந்தேகங்கள் வந்து இவங்களுக்காக வருதா இல்லை யாராவது சொல்கிறாங்களான்னு புரியலை. ஆனால் ஒவ்வொரு சந்தேகம் வரும்போது நம்மளை நம்மகிட்ட கேட்குறாங்க, நமக்கு ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். இது கன்ஃபார்ம் ஜாப்புன்னு நான் பல வீடியோ சொல்லிட்டேன் பல வீடியோவில். ஸோ இதுதான் ரியாலிட்டி. ஸோ தேவையில்லாம மனசை போட்டு குழப்பாதீங்க. இருக்க போது நாலு நாள் தான் இருக்குது. எக்ஸாம் படித்து நல்ல முறையாக எழுதிட்டு வாங்க. இது எல்லாமே நான் எந்த எக்ஸாம் நடக்கும்னு சொல்லலை, நான் ப்ரீவியஸாக அனுபவிச்சு தான் சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை. என்ன இருந்தாலும் நான் பார்க்க தானே போகிறோம். ஸோ ப்ரீவியஸில் உள்ள டேட்டா இந்த மாதிரி இருக்குது. இனிமேல் இவங்க எப்படி கன்டினியூ பண்ணுறாங்கன்னு நான் பார்த்துக்கிறலாம். ஸோ இதுதான் இப்போ உள்ள இது. இந்த சந்தேகங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்தால் ஓகே. மேலும் ஏதாவது டவுட் வந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவோம். நல்லா படிங்க. Thank you.